எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தையுமே அதிகமாக சிந்திப்பாங்க, முடிவெடுத்ததுக்கு அப்புறம் சிந்திப்பாங்கன்னு சொல்லப்படுது. இவர்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் முகங்களுடன் இருப்பாங்க. மிகவும் விவேகமாகவும் அனுபவசாலிகளாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் கட்டுப்பாடையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி மிதுனம். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட காற்று ராசி. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள் என்பது அல்ல. இவர்களோட இயல்பும் இரட்டைத்தனமாகவே தான் இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்திற்குமே முடிவு எடுத்திருக்கும் முன் 100 முறை யோசிப்பாங்க. அதே போல தான் செய்து முடித்த வேலை தொடர்பாகவும் பல முறை தான் செய்தது சரியா தவறா எனவும் யோசிப்பாங்க. ஒரு மனிதருக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள் என பலவற்றை தரக்கூடியவங்க புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுன ராசியினர் இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் கூட செயல்ல கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. மிகவும் இனிமையாக மற்றவங்கக்கிட்ட பேசுவாங்க. அதனால சமூகத்தில் பிறரால அதிகமும் விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. மிதுன ராசியினர் கேலி கிண்டல் செய்வதில் வல்லவராக இருப்பாங்க. அதோடு தன்னோட கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாகவும் இருப்பாங்க. இதனால் எளிதாக காதல் மற்றும் திருமணமும் அமையும்னு சொல்லப்படுது. இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் கூட இவர்களோட இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடு காரணமாக பல பேர்த்தோட இதயங்களை வெல்லக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவங்கன்னே சொல்லலாம். திருமண வாழ்க்கையில் தன்னோட துணைவிக்கு முழு ஆதரவையும் அவங்களோட அதிக நேரத்தையும் செலவிடவும் ரொம்பவும் விரும்புவாங்க. துணையோட உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால இவர்களிடையே காதல் எப்போதுமே பெருக்கெடுத்து ஓடுன்னு சொல்லப்படுதுங்க. மிதுன ராசியினர் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் குடும்பத்தினுடன் கருத்து பரிமாறிக்கொள்வாங்க. அவங்களோட அதிகமாக நேரத்தை செலவிடுவாங்க. நண்பர்களிடமும் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரர்னு சொல்லலாங்க. மிதுன ராசியில பிறந்த பெண்கள் வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செய்து கொள்ளலாங்க. காற்று ராசி அப்படிங்கிறதுனால இவர்களோட மனம் ஒரு இடத்துல நிலைக்காது. அடிக்கடி தன்னோட முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. மிதுன ராசி அன்பர்கள் புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட உங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. குடும்பத்தில் குழப்பமும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. திடீர் செலவுகள் ஏற்பட்டு திணறடிக்குன்னு சொல்லலாம். சந்திரனின் இடமாற்றம் அவ்வளவு சாதகமாக இந்த காலகட்டத்தில் இல்லை. வியாபாரம் சற்று மந்தமாகத்தான் இருக்கும். கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குறதுல சிக்கல்கள் உண்டாக்குங்க. சற்று நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுடைய பணத்துக்கு ஒரு முடிவுன்னு சொல்லலாங்க. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வியாபாரத்தில் நேர்மையாக நடந்து கொள்ளுங்க. குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க ஆசைப்படாதீங்க. புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. செலவுகள் கைமீறி போகவும் வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். குடும்பத்தில் மங்கள காரியங்களும் நடக்கும். குரு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால அரசாங்க வேலை மாறுதலும் உண்டாகக்கூடும். அவசர புத்தியால சில வேலை இழக்க வேண்டிய கட்டாயமும் சூழ்நிலைகளும் ஏற்படும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அதிகரிக்கும். பெரியார்களோட சந்திப்பு தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கும். சனி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளியூர் பயணங்களில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேணும். கைப்பொருள் களவு போகாமல் பார்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். பயத்தோடு செய்கின்ற காரியங்களில் கூட நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கேது 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. புதிய நண்பர்களால் ஆதாயமும் உங்களுக்கு இந்த வாரத்தில் அமையக்கூடும்னு சொல்லலாங்க. கவனமுடன் செய்யும் வேலைக்கு கணிசமான பலன்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு நிறைய தொழில் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரும். வேலைகளில் மிகுந்த அலைச்சல்களும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வரப்போகும் இந்த ஆண்டு ரொம்ப தொழில் ஸ்தானத்தில் அசாரண வெற்றியை கொடுக்க போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலையான வேலையும் இந்த வாரத்தில் ரொம்பவும் சிறப்பாகவும் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மிதுன ராசி அன்பர்களுக்கு பணமும் வந்து சேரும். பணம் சேர்ந்தால் மனத்தடம் பிறக்கும். சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வைக்க வேணும். சேமித்து வைக்கிறது உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி ரொம்ப ஒரு சிறப்பாகவே இருக்கும். தொழில் ஸ்தானம் என்பது 10ஆம் இடத்துல சேர்கிறது. 10ஆம் இடத்திற்குரிய காரகத்துவம் சனியாக இருக்கிறது. அந்த சனி கர்மாவுக்கான காரகமாக இருக்கிறது. அந்த சனி விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல அமர்கிறது. உங்களுடைய ராசி லக்கணத்தில் இருந்து பார்க்கும்போது தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சிறிய கடை வைத்திருந்தால் அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு யோசனைகள் தோன்றும். அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த வேணும் என்று தோன்றும். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்கள் தைரியமாக லோன் வாங்கி கூட தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மாமியார்களிடம் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். தர்ம திரிகோணத்தில் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்கிறாரு. அப்பாவுடைய பார்ட்னர் அல்லது தந்தையின் உடல் நல்ல கவனம் செலுத்த வேணுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது இந்த காலகட்டம். இந்த வாரத்தில் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு அமைய போகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுக்கு இந்த காலத்தில் உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்ந்து உங்ககிட்ட நல்ல வலுவடியாக பேசுவாங்கன்னு சொல்லலாங்க. அஷ்டமதானத்தில் இருக்கும் செவ்வாய் சஞ்சாரம் வீண் மனக்கவலையை உண்டாக்கும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை சூழ்நிலைகளும் உருவாகும். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர்கள் வருவையால் உங்களுக்கு செலவு கூடுன்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசித்து செய்யறது ரொம்ப நல்லது. கடன் விஷயங்களில் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேணுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளையும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே முக்கிய நபர்களோட உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றுக் கொடுக்கும். மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள் இந்த வாரத்தை திறமையான பேச்சின் மூலம் சாதகமான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயுமே தாமதமான போக்கு, வீண் அலைச்சலும் ஏற்படும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த பணவரத்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். மன மகிழ்ச்சியும் சிறப்பாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கப்பெறும். பணவரத்தும் அதிகரிக்கும். வீண் அலைச்சல்களும் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. உழைப்பும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்பட வாய்ப்பும் இருக்குங்க. பயணங்களால் வீண் செலவும் உண்டாகும். உடல்நிலையில் சற்று முன்னேற்றமும் உண்டாகக்கூடும்னு சொல்லப்படுது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சகல ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லப்படுது. நரசிம்மரை நீங்கள் வழிபட உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மிருகசீரிடம் 3, 4 செவ்வாயின் சஞ்சாரம் சாதகமில்லாத நிலையில விரயஸ்தானத்தில் குருவும் சஞ்சரிக்கிறதுனால பல வகையிலும் செலவுகள் அதிகரிக்குங்க. ஒரு புதிய இடம் வாகனம் வாங்குவீங்க. குருவின் பார்வைகளால் உங்களோட நிலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உயரும். எடுத்த வேலைகளை முடித்து லாபம் காணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகுன்னு சொல்லப்படுதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனியும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் உங்களோட நிலையை உயர்த்துறாங்க. செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். பணியாளர்கள் சில பேர்த்துக்கு இடமாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க.
தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கும். வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.